அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், சகல தோஷங்களையும் விலக்கும் பிரதோஷ வழிபாடு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது போல் புதன்கிழமை வரும் பிரதோஷம் பூரண பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. பூரண பிரதோஷம் என்பது திரையோதசி திதியில் வரும் பிரதோஷ நன்னாளே பூரண பிரதோஷ வழிபாடாக முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அச்சமயத்திலே பூரண பிரதோஷமாக இன்று அமையப்பெற்று இருப்பதனால் சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் கண்டு சேவித்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் நடைபெறும் அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் பங்கேற்று பிரதோஷ நாயகர்கள் திருவீதியுலா அமையப்பெற்று பிரதோஷ நாயகர்களின் திருவருள் பெற வேண்டி பணிகின்றோம். இந்த பிரதோஷ நன்னாளிலே பூரண பிரதோஷத்தன்று நந்தியம்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்தால் மிகவும் செல்வச் செழிப்போடு வாழலாம் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. புதன்கிழமையாகவும் இருப்பதால் தேன் அபிஷேகம் செய்து நந்தியம்பெருமானின் திருவருள் பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் மற்றும் நந்தியம்பெருமான் அம்பாள் திருவடி வணங்கி போற்றி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாது. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம். அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் நடைபெறும் பொழுது நந்தியம்பெருமான் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வந்தால் கோடி பலன். இது உண்மை. அப்படி சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்கள் சப்போர்ட்னால தான் நாங்களும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.